ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிம்பிளாக வீட்டில் எப்பவும் மாவு இட்லி மாவு ஊற போடுவோம்ல, அப்போது உளுந்து ஊற போடும்போது இந்த உளுந்து ஆட்டும்போது கொஞ்சோண்டு எடுத்து வச்சு அதை எப்படி உளுந்தங்கஞ்சி பண்ணுறதுன்னு நான் உங்கள்கிட்ட இப்போ நான் தெளிவாக காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா 2 மணி நேரம் நல்லா ஊற போட்டு வச்சுருக்கேன். இதை இட்லி மாவுக்காக நான் அரைக்க போகிறேன். பாருங்கள், கிரைண்டரில் நல்லா நைஸாக பொங்க ஆடுது பாருங்கள். இது வந்து நான் இட்லிக்கு எடுக்கும்போது சும்மா ரெண்டே ரெண்டு கைப்பிடி எடுத்தால் போதுமே, நிறையா வேண்டாம், அதுவே இவ்வளோ கஞ்சி வரும். இந்த காலத்து பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு கொடுங்க. அந்த மாவை எப்படி கஞ்சி பண்ணுறதுன்னு நான் தனியாக விளக்கமாக நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி பொங்கு ஆட்டுனா இந்த மாவு தாங்க. ஏன்னா இதில் வந்து இது கூட சேர்த்துருப்போம், வெந்தயம் கூட. அதனால் நீங்கள் எதுவுமே சேர்க்க வேணாம். இந்த மாதிரி ஒரு கைப்பிடி இவ்வளோதாங்க. இந்த மாவு வச்சு சூப்பராக உளுந்தங்கஞ்சி பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு நிறையா பிள்ளைங்களுக்கு பிடிக்கணுன்னா நிறையாவே செஞ்சு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் ஒரு வாட்டி இந்த மாதிரி கொஞ்சமாக உளுந்து எடுத்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், எடுத்து வச்ச உளுந்த மாவு வந்து உளுந்த மாவில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்குவோம். நல்லா கரைச்சிக்கிட்டு அடுப்பில் வந்து ஒரு குக்கர் வச்சுக்குவோம். குக்கர் வச்சு அதில் ஊற்றி நல்லா கிண்டிக்குவோம். இந்த மாதிரி கரைச்சி அடுப்பில் சேர்த்துருவோம். ஏலக்காய் வந்து எப்போவுமே நீங்கள் ஏலக்காய் வந்து ஒரு சுகரோட ஒரு 2 ஸ்பூன் சுகரோட சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் போடுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இதில் நான் இந்த ஏலக்காய் பவுடர் ஒரு சிட்டிக்கே இதில் போட்டுறேன். வாசனையாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி 2 உப்புக்கல் அதையும் நான் அதில் போட்டுறேன். அதையும் போட்டுட்டு நல்லா கலந்துக்குவோம். கலந்துக்கிட்டு இதுக்கு நான் சேர்க்கறதுக்கு வெல்லம் தான் சேர்க்க போகிறேன். வெல்லம் சேர்த்து தான் இந்த உளுந்த கஞ்சி பண்ண போகிறேன். வெறும் இட்லிக்கு ஆட்டுற மாவில் வச்சு உளுந்தங்கஞ்சி எப்படி பண்ணுறதுன்ட்டு இப்போ பார்த்துருவோம். இப்போ பாருங்கள், அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சு இந்த கரைச்ச மாவை இதில் ஊற்றிடுவோம். ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே வருவோம். இந்த சூட்டில் நல்லா மாவு நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் கிரைண்டர் கழுவுன அந்த தண்ணியும் கிளாஸில் சேர்க்குறதுக்கு வச்சுக்குவோம். இது வந்து அரிசி மாவு தண்ணிங்கிறதுனால கெட்டி படுறதுக்கு இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மாவு நல்லா கொதிக்குது பாருங்கள். கிண்டிக்கிட்டே வந்தோம்னா நல்லா கொதிச்சு வந்துடும். இன்னும் கொஞ்சம் வாட்டரும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டேன், நல்லா கொதிச்சு வருது. உங்களுக்கு நீங்கள் மாவு போட்டு பண்ணுற கஞ்சியை விட இந்த மாதிரி ஆட்டி பண்ணுற கஞ்சி இன்னும் சூப்பராக டேஸ்ட்டாக ரியலாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துருவோம். நான் வெல்லம் வந்து கல் மண் இல்லாமல் நல்ல வெல்லம், அதை ஆர்கானிக் வெல்லம் நான் வச்சுருந்தேன். அதனால நான் அதை அப்படியே போட்டுட்டேன். நீங்கள் நார்மல் வெல்லமாக இருந்தால் நீங்கள் கரைச்சி அதை வடிகட்டி போடுங்க. நான் அதுக்காக தான் நான் இப்படியே போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெல்லம் கரைய கரைய நல்லா மாவும் வந்து வந்துடும், வெல்லமும் கரைஞ்சிரும். சீக்கிரமாக இந்த கஞ்சி உளுந்தங்கஞ்சி முடிஞ்சிரும். உடம்புக்கு ஹெல்த்தியான சத்தான இந்த கஞ்சி வந்து பெண் குழந்தைங்களுக்கு பூப்பெய்துற சமயத்தில் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்களுக்கு ஏஜ் வந்து ஒரு 8 ஏஜ் 7 இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல சேர்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா பிள்ளைங்களோட இடுப்பு எலும்பு பலப்படும். அவங்களுக்கு ஃப்யூச்சரில் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் கெட்டி போகிறதுக்காக இந்த கிரைண்டர் கழுவுன தண்ணி கொஞ்சம் தான், அதையும் ஊற்றினோம்னா நல்லா கெட்டி ஆயிரும். நாங்கள் எடுத்தது வந்து உளுந்து வந்து சும்மா 2 கை தான் நான் எடுத்தேன். அதுக்கே பாருங்கள் இவ்வளோ கஞ்சி வருது. இது மாவில் பண்ணுறது வந்து உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கும். அது வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் காலையில் ஒரு டிஃபனுக்கு பதிலாக இந்த கஞ்சி சாப்பிட்டு கூட அன்னைக்கு பொழுது நல்லா இருக்கும். விரதம் இருக்கும்போது கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி சாப்பிடலாம். ஃபஸ்ட் டைம் நீங்கள் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சேனலை மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்தா போதும், இது வந்து முடிஞ்சிடும். நீங்கள் வேணும்னா இதில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்து கஞ்சி மாதிரி கொடுக்கலாம். கொஞ்சம் வேணால் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். சேர்த்து கஞ்சி மாதிரி குடிக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், நான் இதோட ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா கொதிக்க, உங்ககிட்ட தேங்காய் பால் இருந்தால் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் பாலே பசும் பாலே போதுங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்க வேண்டியதான். சூடான சுவையான உளுந்தங்கஞ்சி பால் ரெடி ஆயிரும். இது வந்து உங்கள் வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க சுகர் இருக்கிற பேஷண்ட்டு வேணா உப்பு போட்டு செஞ்சு கொடுங்க. அப்படி இல்லைன்னா இதையே சாப்பிட்லாம்னு நினச்சாலும் இதையே சாப்பிடுங்க. பாருங்க, கஞ்சி சூப்பராக வந்து வந்துருச்சு. இது இறக்கிற ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் இறக்கிடலாம். கெட்டியாகவும் இருந்துருச்சு, கெட்டியாகவும் வந்துருச்சு. நாங்கள் போட்ட பாலும் நல்லா எம்மியாக இருக்குது. இது உளுந்தங்கஞ்சி மாதிரின்னு சொல்ல முடியாது, நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இறக்கிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சி நடுவில் எந்த ஒரு திப்பும் இல்லாமல் அழகாக நல்லா வரும். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு கொடுங்க. பெரியவங்க கொஞ்சம் சூடாக சாப்பிடுங்க. உடம்புக்கு ஹெல்த்தியான கஞ்சி. இதுக்காக எந்த இதுவும் பண்ண வேணாம். இட்லி மாவு அரைக்கும் போதே கொஞ்சம் எடுத்து வச்சு பண்ணால் கூட போதும். ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.